வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு குட் நியூஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது அரசு நடத்தும் வேலைவாய்ப்பு முகாம் தாங்க இது. யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேலை இல்லாமல் இருக்கீங்களோ, ஸோ ஜாபை ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களோ, அவங்க எல்லாருக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல அருமையான வாய்ப்புன்னு தான் சொல்லும். ஸோ நியூஸ் என்ன அப்படின்றத ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்துடுவோம். அரசு வேலைவாய்ப்பு முகாம் தாங்க இது. வேலை இல்லாமல் இருக்கும் இளைஞர்களுக்காக தமிழ்நாடு அரசு சார்பில் சிறப்பு வேலைவாய்ப்பு முகாம் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை நடத்திருக்காங்க. ஸோ இந்த வேலைவாய்ப்பு முகாமில் தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களுக்கும் வேலைவாய்ப்பு, அதாவது ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் 32 மாவட்டங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லா மாவட்டங்களுக்குமே, எல்லா மாவட்டத்தில் இருக்க எல்லா இளைஞர்களும் சரி பெண்களும் சரி எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அருமையான வேலைவாய்ப்பு தாங்க. ஸோ தொழில் நெறி வழிகாட்டும் மையங்களில் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாமில் நடத்தப்பட்டு வேலைவாய்ப்பு பற்றி இளைஞர்களுக்கு தனியார் துறையில் வேலைவாய்ப்புகள் பெற்று வழங்கப்பட்டு வருகின்றன. இதன் மூலம் இளைஞர்களுக்கு அதிக அறிவில் வந்து பார்த்திங்கன்னா தனியார் துறையில் பணி நியமனம் பெற்றவர்கள் வருகின்றனர். சென்னையில் உள்ள அனைத்து வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டும் மையங்கள் இணைந்து 27/12/2024 வெள்ளிக்கிழமை அன்று வந்து பார்த்திங்கன்னா தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாமில் நடத்தப்பட உள்ளது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரசும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து முயற்சிகளை எடுத்துகிட்டு வருது. அதனால் இதில் 90% வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, தனியார் வேலையோ அரசு வேலையோ. ஸோ எதாக இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். ஸோ இதுக்கான ஃபுல் டீட்டெயிலை வந்து பார்த்திங்கன்னா நான் அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம், thank you.